தீனி போட்டிங்களாங்க?
செம்மையா இருக்கு ஏரியெல்லாம்.
இப்போதான் மழை கொஞ்சம் விட்டுருக்கு.
எங்க ஊரு ஊட்டியாரம் ஆயிடுச்சு.
ஆமா, ஊர் ஊட்டியாட்டம் ஆயிடுச்சு. ஏரிலாம் நல்லா இருக்கு பாருங்க.
அங்க பாருங்க, எங்க ஏரிலாம் கோடி போகுது.
இங்கிட்டலாம் தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நாங்கள் கொஞ்சம் மேட்டு பகுதியில் இருக்கோம்.
அந்த பக்கம் போயிரும்.
அந்த பக்கம் தான் தண்ணி போகுது. நாங்கள் மேட்டு பகுதியில் இருக்கனால கொஞ்சம் தண்ணிலாம் எங்கள் இந்த பக்கம் வராது. நிறைய பேர் சேஃபாக இருங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சேஃபாக தான் இருக்கோம்.
உங்க ஊர் வந்து செகண்ட் ஊட்டி.
அப்புறம் ஆமாம்,
மழை கொஞ்சம்.
மாட்டுக்கெல்லாம் தீனி காட்டிட்டு இருக்கோம்.
எங்க ஊர்
சேரு என்ன வேலையெல்லாம் ஆயிடுச்சா?
இதான் ஆகிட்டே இருக்கு. இதான் பாத்திரம் கழுவிட்டு மேடை கழுவுறேன்ற.
ஃபுல் ரூம் கிளம்பிட்டீங்களா?
இதான் கழுவ போகிறேன்.
பாப்பா என்ன பண்றா?
இதான் பாத்திரம் கழுவுறா, கழுவிட்டு மேடையெல்லாம் கழுவுறேன்னா அதுக்குள்ளே நான் உள்ள பெட்ரூம்லாம் கழுவிட்டு வந்துடுறேன்.
ஹாய், முடிச்சிட்டியாடா வேலையெல்லாம்?
என்ன வேணுமா உனக்கு?
இல்லம்மா, இதோ
என்னங்க என்ன இது?
என்ன வேணுமா? என்ன
டீ தாங்க வேணும்.
டீ வேணுமா?
காஃபி தூள் இருக்கா?
காப்தூள் ஆயிடுச்சு, வாங்கிட்டு வந்தா டீ தான் இருக்குது.
சரி, அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி போட்டு வைங்க, தொண்டையில கரக்கரன்னு இருக்கு.
ஏன் சளி பிடிக்குதா மழைக்கு?
ஆமா,
ம், அதுதான் மழையில் நனையக்கூடாதுன்றது ஒன்று.
நான் எங்க நினைஞ்சேன் வேடிக்கை பார்த்தா கிளைமேட் தான் போகுது.
போய் வேடிக்கை பார்க்குறல்ல, அதுதான் கிளைமேட்டு மாறுதில்ல, அதுக்கு தான் சொல்கிறது.
சரி, சூப்பரா சூடா டீ மட்டும் போட்டு கொடுங்க.
ஆ சரி,
அப்ப வேணாம்டா, சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சிரு. உனக்கு அப்பம் செய்ய தெரியுமா?
அது என்னமே பெரிய கம்பு சூத்திரமா செஞ்சிடலாம்.
கம்ப சுத்துறம்மா. எப்படி செய்வ?
அவள் எல்லாமே செஞ்சிருவா. அவ
எப்படி செய்வ?
அரிசி ஊற வச்சுக்கணும். அதை அரைச்சிட்டு வாழைப்பழம் வெள்ளைப்பாகு அதை ஊற்றிட்டு தேங்காய் அப்புறம் ஏலக்காய் பவுடர் போட்டு கலக்கி சுட்டா முடிஞ்சுச்சு.
எப்ப பார்த்த?
நீங்க செய்யறது பார்ப்பேன்.
பொரி பொரி உருண்டை செஞ்சிருவியா?
அது என்ன ஈஸி தான்.
எப்படி?
பாகு காய்ச்சிக்கணும். நீங்க அதை அதிரசம் சுடுற சுடு வந்தோடனே பாகு அது மாதிரி வந்தோடனே ஆஃப் பண்ணிட்டு பொரி போட்டு சுட சுட புடிஞ்சுன்னா உருண்டை, வரலன்னா தூளா சாப்பிட்டுக்கிறது தான்.
வந்தால் பொறி உருண்டை வாழி.
வரலன்னா போய் செஞ்சிருவியா?
அதெல்லாம் செஞ்சிடலாமா?
செஞ்சிருவாப்ப எல்லாமே. ம் சரி, நான் தெரியலன்னா கேளு, நான் சொல்லி கொடுக்குறேன்.
அதெல்லாம் நான் செஞ்சிருவோமா?
தெரியலன்னா கேளு, நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ.
ஏங்க நீங்களும் கூட அடுப்புக்கிட்ட இருங்க.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஒரு சின்ன வேலை கூட நான் எதுவுமே செய்யலை. ஏன்னா நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் பாப்பாக்கிட்டையும் கேட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன்டா பாப்பா, என்ன பண்ணுறது, விளக்கேற்றலாமா வேணாமான்ட்டு. அப்புறம் 2-3 பேர்த்திட்ட கேட்டேன். அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓரமாக உட்காந்துக்கோங்க, பாப்பா வந்து எல்லா வேலையும் செய்யட்டும், நீங்கள் தனியாக இருந்துக்கோங்க, விளக்கெல்லாம் ஏற்றாமல் இருக்காதீங்க, பாப்பா எல்லாமே செய்யட்டும் அப்படின்னாங்க. அப்புறம் அவகிட்டையும் கேட்டேன். அவள் நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் கம்முன்னு இருங்க, நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க, நான் கட்டில் எடுத்து போகிறோம், உங்களுக்கு இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட்டு அப்படின்ட்டாங்க அப்பாவும் மகளும். அப்புறம் 2 பேரும் தான் எல்லா வேலையுமே பண்ணுனாங்க. அப்புறம் சூப்பராக சூடாக தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்குது, டீ போட்டு கொடுங்கன்னு டீ போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் 3 பேர் எல்லாம் உட்காந்து குடிச்சிட்டு நான் வந்து வெளியில் கட்டில் கொடுத்தாங்க, அதில் வந்து படுத்துக்கிட்டேன். சரி, விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம உள்ளே போய்க்கலாம், ஏன்னா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு நான் வந்து வீட்டுக்கு வெளியில் உட்காந்துருந்தேன்.
அப்புறம் அவங்க தான் அது எங்களுக்கு ரொம்ப இந்த நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த ஓஸ் இருக்கவும் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக போச்சு. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், அதான் உனக்கு பதிலாக இந்த ஓஸ் இருக்குதுல்ல, ஏன்னா ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்தோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் உனக்கு பதிலாக தான் இந்த ஓஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வீடெல்லாம் கழுவி விட்டுருந்தாங்க. அவர் வந்து மாடு மாற்றி கட்ட போன டைமில் இவ வந்து எங்கே பாருங்க எங்கே பாருங்கன்னு சொல்லிட்டு ஜாலியாக இவ வீடு கழுவ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அவங்க அப்பா பிடுங்கிட்டு தண்ணியில் ஈரத்தில் இருக்காத நான் கழுவி விட்டுக்கிறேன், நீ போய் குளிச்சுட்டு விளக்கெல்லாம் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தண்ணி காய வச்சிருந்தா சரி அவள் போய் தண்ணி எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டா. ஏன்னா மழை தூரிட்டே இருந்துச்சு. சரி விளக்கெல்லாம் வந்து நம்ம விளக்கி வச்சிட்டோம்னா ஃபேன் காற்றுலேயே போட்டு காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு சூப்பராக வந்து சாமி ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தா. இந்த வீடியோலாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்தார். நான் வெளியில தான் இருந்தேன். மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டாங்க வீடியோவை. நான் வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் அப்பப்போ ஒரு சின்ன சின்னதாக கொஞ்சம் வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ரெண்டு பேரும் மாற்றி எடுத்தாங்க. வெளியில் அவங்க ஏதாவது வந்து வேலை செஞ்சாங்கன்னா அதை நான் வந்து வீடியோ எடுப்பேன். அப்புறம் விளக்கெல்லாம் நான் சொன்னேன், இந்த பவுட்ரு போட்டு தனி நார் வச்சு சிங்குக்குள்ளெல்லாம் போடாத, ஏன்னா எச்சி பாத்திரம்லாம் நம்ம போடுவோம், அதில் போடாத, மேலேயே வச்சு கழுவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் அப்படி தான் நான் பண்ணுவேன். அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு எல்லாம் தெரியுமா, எனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் விளக்கெல்லாம் விளக்கி வெயில் அந்த சாரி ஃபேனில் வச்சுட்டு வந்துட்டா. அப்புறமா கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலலாம் காஞ்சிருச்சு. ஏதோ ஒரு புதுசாக கோலம் ட்ரை பண்ணுறேன்ட்டு சொல்லி ட்ரை பண்ணா. நான் அப்பயும் நான் சொன்னேன், பாப்பா இந்த கோலத்தை நீ போட்டு பார்த்துருந்தேன்னா போடு, இல்லைன்னா போடாத அப்படின்னு. இல்லைம்மா பார்க்க ஈஸியாக தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுனா. ஆனால் போடும்போது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதெல்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, பரவாயில்ல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா போடுறாளே பார்த்த உடனே அப்படின்னு. ஆனால் சரியாக அது வரல. அப்புறம் அதை என்ன பண்ணாலும் தெரில, அதை லைட்டாக துணியில் வச்சு அழைச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு சாப்பீஸில் போட்டுக்கிறேம்மா, அதுக்கப்புறமா அது மேலே கோலமாவு போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா வெளியில் கோலம் போட முடியல, மழை தூரிட்டே இருந்துச்சு. வெளியில் அந்த மண் தரையெல்லாம் பாசை பிடிச்சிருச்சு. அதனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளேயே, அது இல்லாமல் காற்றுக்கு வேற விளக்கு வந்து நிற்கலை, அதனால வந்து உள்ளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இவ உள்ளேயே வந்து கோலம் போட்டுட்டா. அந்த நான் வீல் சேர் வரத்துக்கு சறுக்கெல்லாம் கட்டியிருப்போம்ல, அதுலேயே வந்து வரிசையாக வந்து ரெண்டு கோலம் போட்டிருந்தா. எனக்கே அப்புறமா இவ எப்பயும் போகிற கோலம் தான் வந்து போட்டா. இந்த ரங்கோலி இதை நிறையா டைம் போட்டிருக்கா. இந்த மாதிரி விளக்கெல்லாம் நீ வச்சு போடு அப்படின்னு சொல்லவும் அப்புறம் நான் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தேன். அப்புறம் அவள் வந்து சூப்பராக வந்து கோலம் போட்டா. அப்புறம் கலர் பொடியெலாம் எதுவுமே இல்லை. அப்புறம் வந்து கலர் சாப்பீஸ் இருந்துச்சு. அப்புறம் அதுலேயே வந்து கலர்லாம் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு அது மேலே என்ன பண்ணுனா கோலமாவு போட்டுட்டா. எனக்கு சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த டிசைன்லாம் அவங்களே தான் கொடுத்தது. நானே வந்து ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தேன், எப்படி பாப்பா இதெல்லாம் நீ போடுற அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அழகாக விளக்கு போட்டு கலர்லாம் போட்டு அவங்க கோலம் போடுறத நான் ரசிச்சிட்டு இருந்தேன். நான் என்னை விட நீ நல்லா கோலம் போடுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். அந்த கோடு ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணானா இன்னும் அழகாக போட ஆரம்பிச்சிருவா. பரவாயில்ல இந்த அளவுக்கு போடுறாள்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல பரவாயில்ல, நம்ம தனியாக நான் எதுவுமே நான் உள்ளேயெல்லாம் நான் போகவே இல்லை, வெளியில தான் நான் இருந்தேன். நான் எப்படி செய்கிறேனோ அது எல்லாத்தையும் நான் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்து அதே போலயே எல்லாமே பண்ணியிருக்கிறா.
கோலம்லாம் போட்டுட்டு வெளியில் வந்து அப்புறம் ஒரு 5 புள்ளி 3 வருஷ கோலம் போட்டு இதுதான் அடிக்கடி போடுவா, எப்போ பார்த்தாலும் இதுதான் போடுவா, நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் இதையும் போட்டு இது மேலே விளக்க போட்டு விட்டு சுற்றியில் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் வந்து விளக்கெல்லாம் காஞ்சிருச்சு, ஃபேன் காற்றுல தான் வச்சுருந்தா. அதுக்கப்புறம் அதெல்லாம் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வச்சுட்டு இருந்தா. அப்புறம் பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தா. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டுட்டு இருந்தா, வாங்கப்பா பூவெல்லாம் கட் பண்ணணும் டைம் ஆகுது அப்படின்னு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் பூவெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டு இருந்தா. ஏன்னா திருவண்ணாமலை தீபம் 6 மணிக்கு ஏற்றும் போது நம்மளும் வீட்டில் ஏற்றணும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதையே வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த டைமுக்குள்ளே சீக்கிரம் எல்லா வேலையும் முடிக்கணுன்ட்டு அவங்க அப்பா வந்து, அப்பா அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க, நான் எப்படி அவளை வந்து அருணி இதை பண்ணு அப்படி பண்ணாத இப்படி பண்ணு கீழே சிந்தாத அப்படிலாம் நான் சொல்லுவேனோ அதே போலயே அவங்க அப்பாவை வந்து நான் எப்படிலாம் சொல்லுவேனோ அவங்க அப்பாவை வந்து வச்சு செஞ்சுட்டா. சிரிப்பாக இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிறத பார்க்கும்போது. நான் கூட யோசிச்சுட்டே இருந்தேன் எப்படிரா, ஏன்னா நான் கூட இருப்பேன், நான் கூட இருக்கும்போது நான் பார்த்துட்டே இருப்பேன் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்ட்டு. ஆனால் இவன் நானும் வெளியில் உட்காந்துருக்கேன், அவங்க அப்பா வந்து அவளுக்கா வெளியிலே வேலை பார்ப்பாரு, சரியா தெரியாது. ஆனால் இவ வந்து இவ்வளோ பொறுப்பாக செய்வாளா, கீழே சிந்தாமல் அழகா எல்லாத்தையும் நீட்டாக பண்ணும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் நான் விளக்குக்கு வந்து மேலே முகத்துக்கு பூ வைப்பேன், கீழே இந்த மாதிரி உதுத்துட்டு போடுவேன். ஆனால் இவன் எங்கே பார்த்தான்னு தெரில, இந்த கீழே விளக்குக்கு வந்து இந்த மாதிரி பொட்டு வச்சு இந்த சாமந்தி பூ வைக்கிறா பாருங்க, அந்த மாதிரி அழகா செல்லோடோப்பில் வச்சு ஒட்டியிருந்தா. நான் கேட்டதுக்கு ஒரு வீடியோவில் பார்த்தோமா இந்த மாதிரி மல்லிகைப்பூ கீழே சுற்றி விட்டுருந்தாங்க, மல்லிகைப்பூ இல்லாதனால நான் இந்த பூவே செல்லோடோப்பில் வச்சு ஒட்டிட்டேன் அப்படின்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பொரி உருண்டை தான். நான் அப்பயும் நான் வேணாம் வேணான்னு சொன்னேன், வேணா ட்ரை பண்ணாத கையெல்லாம் உனக்கு சூடு தாங்காது அப்படின்னு. இல்லை அப்புறம் எங்கள் வீட்டுக்காரரும் நான் கூட இருக்கேன் பார்க்குறேன், வாசப்படுறாள் நான் பக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே அவள் செய்கிறதையும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. நான் எப்படி பதம் எடுக்கிறேனோ அதே மாதிரியே இவ வந்து ட்ரை பண்ணியிருக்கா. ஆனால் செஞ்சதெல்லாம் ஓரளவுக்கு கரெக்டு, ஆனால் வந்து இளம் பதத்தில் வந்து எடுத்திருக்கிறா. இவ வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்திருந்தானா அந்த பதம் வந்து சூப்பராக இருந்திருக்கும், உருண்டையும் கரெக்டாக வந்திருக்கும். இவ வந்து அதுக்கு முன்னாடியே எடுத்துட்டதுனால பதம் வந்து இளம் பதமாக போயிருச்சு. கிண்டு கிண்டுன்னு கிண்டி இருக்கிறாங்க, வரவே இல்லை. கரண்டியை வச்சு ட்ரை பண்ணியிருக்கா. இவ ஃபர்ஸ்ட் கையில் வந்து வச்சோன்னா அவளுக்கு சூடு தாங்கலை, முகமே வந்து நான் பார்த்தேன் வீடியோவில் உனக்கு கை ரொம்ப சுற்றுச்சில்ல அப்படின்னு சமாளிச்சுட்டா. அப்புறம் வந்து அப்பா அப்பா அப்படின்ட்டு இருந்தா. அப்புறம் அவங்க அப்பா வந்து இரு இரு நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பிடிக்கிறாரு. அவங்க அப்பாவாலேயும் முடியல, அவங்க அப்பாவுக்கு சுற்றுன்ட்டு கையெடுத்து அந்த தட்டெடுத்து விசிறா ஊதுறா. நான் தான் சொன்னேன் எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நான் தான் தெரியாத வேலையை செய்யாதன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா இல்லைம்மா இது ஈஸியாக தான் இருக்கும்ட்டு பார்த்தேன் அப்படின்னா. ஆனால் செஞ்சதெல்லாம் கரெக்டு பாப்பா, நீ பதம் தான் கரெக்டாக இருக்குது, இன்னொரு முறை நீ கரெக்டாக செய்ய, அது இல்லாமல் இப்போ செய்யாத, இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையானோன்னு செய்ய அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து உதுத்த பொரியே வச்சு ஒரு பொரியா ஒரு உருண்டையாவது வந்திருந்தா கூட நான் சாமிக்கு வச்சிருப்பேன் இல்லம்மா அப்படின்னா, சரி பரவாயில்ல இது என்ன இதே கூட வெய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த அப்பம் வந்து செஞ்சிருந்தா. அப்பம் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அப்பம் வந்து நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக செஞ்சிருந்தா.
அதை வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அப்புறம் தீபார்த்தனைலாம் காட்டி சூப்பராக வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. பாவாடை தாவணி தான் கட்டியிருந்தா. அவள் பெரிய மனுஷி ஆகும்போது இந்த பாவாடை தாவணி எடுத்தது. அது நான் சொல்லியிருக்கேன் அடிக்கடி இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்போது பாவாடை தாவணியெல்லாம் கட்டுப்பாப்பா அப்படின்ட்டுருக்கேன். நான் கட்டல, அவளே தான் கட்டிக்கிட்டா. நான் வந்து சொன்னேன் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்னேன். இன்னும் நான் இருந்திருந்தா இன்னும் அழகாக நீட்டாக கட்டியிருந்திருக்கலாம். ஆனால் அவளே கட்டிக்கிட்டா. இருந்தாலும் இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அவளே தலைவாரிட்டு சூப்பராக விளக்கெல்லாம் ஏற்றி அந்த விளக்கு வச்சு அந்த கோலத்தில் வந்து அந்த விளக்கு வச்சோடனே அந்த கோலத்துக்கு அழகா விளக்கு அழகா அப்படின்னு தெரியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கோலம் விளக்கெல்லாம் ரொம்ப மனசுக்கு வந்து நிறைவாக இருந்துச்சு. நான் ரொம்ப பீரியட்ஸ் ஆனோடனே என்னடா ஒரு நல்ல நாள் அதுமா நம்ம இப்படி ஆயிடுச்சு, நம்ம விளக்கேற்ற முடியாது அப்படின்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் என் பொண்ணு அந்த ஃபீலிங்கை வந்து எடுத்துட்டா. நான் இருக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக எல்லா வேலையும் பண்ணிட்டா. அப்புறம் எல்லா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமியெல்லாம் தீபார்த்தனை காட்டிட்டு எனக்கு அப்பத்தை கொண்டு வந்து கொடுத்தா, டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னா. சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்பம் நல்லா சாஃப்டாக மெதுவாக நல்லா இருந்துச்சு. பொறி மட்டும்தாம்மா வரல அப்படின்னா பரவாயில்ல விடு அப்படின்னு. அப்புறம் அந்த உதுத்த பொரியும் கொடுத்தா அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இனிப்பெல்லாம் கரெக்டாக அளவெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருந்தா. உருண்டை மட்டும் வரல. உருண்டை மட்டும் வந்துருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பா. அதுதான் கொஞ்சம் இதாயிருச்சு. அப்புறம் சும்மா தொடலை நான், ஏன்னா சாமி விளக்கு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வா அப்படின்னா எப்போ தொடுறதுன்னு கேட்டால் நீ எல்லா விளக்கும் எடுத்து வச்சுட்டு சாமி ரூமெல்லாம் சாத்திட்டு வா அப்படின்னு. சில பேர் சொல்லுவீங்க இந்த காலத்தில் இதெல்லாம் பார்க்குறீங்களா அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒரு மன திருப்தி தான். நம்ம செய்கிற வேலையை சுத்தமாக எதுவும் செஞ்சால் தானே ஒரு மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதனால தான் அவ்வளோதான். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உள்ளே போயிடுவேன். அப்புறம் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாவாடை தாவணியெல்லாம் கழட்டி வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஒடியாந்து வந்துட்டா. ஏன்னா காலையிலேருந்து என்னை தொடவே இல்லை. அதனால அவளுக்கு என்னவோ மாதிரி இருந்துச்சு. வரும்போதெல்லாம் தொட்டுட்டா தொட்டுட்டான்ட்டே இருப்பா. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாக வந்து.
அம்மா செய்ய வருது. நான் அம்மா செய்யும் போது நான் வந்து பார்ப்பேன். இதுதான் எனக்கு ஒரு சான்ஸு. எனக்கும் தெரிஞ்ச மாதிரி செஞ்சேன். தெரியாதது கூட எங்க அம்மா கிட்ட கேட்டேன். நல்லா சூப்பரா பாருங்க, நல்லா பொசு பொசு நல்லா சாஃப்டா இருக்கு. அதுவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்லா சூப்பரா இருக்கு. நான் இப்படி வரும்னு கூட நான் நினைச்சுப்பே பார்க்கல. நல்லா சூப்பரா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறீங்களோ?
ஆமா.
ம், சரி, வெரி குட்.
ம்.
பொரி உருண்டை செய்யலையா?
இதோ இது செஞ்சு முடிச்சுட்டு பொரி உருண்டை செய்யணும்.
ம், சரி சரி சரி, நான் பால் கறந்துக்கிறேன்.
ம். ஷேப்பு தான் கரெக்டா வரல, ஆனா சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. பாத்துக்கோங்க எப்படி இருக்கு. நல்லா பொசு பொசுன்னு அப்பம். நான் செஞ்ச அப்பம்.
அரிசி எதுக்கு பாப்பா?
இன்னைக்கு வந்து அப்பம் செய்ய போறேன்.
நீயா?
ம்.
சரியா?
இல்லப்பா, அம்மா இருந்தா இந்நேரம் அவங்க தான் கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன்.
ஆ. ம், சரிக்கா, பார்த்து கம்மியாகவே செய்யு.
ஆ.
ம்.
இப்ப நம்ம கழுவிக்கலாம்.
சரி.
இது வந்து என்ன அரிசின்னு பாத்தீங்கன்னா பச்சரிசி. இப்ப நம்ம வந்து கழுவிக்கலாம்.
இப்போ வந்து பச்சரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்தேன். அதை வந்து நல்லா 2 வாட்டி கழுவி ஊற வச்சுக்கலாம் 2 மணி நேரம்.
இவ்வளோ வேலை சரி, உனக்கு கஷ்டமா இல்லையா பாப்பா?
இல்லப்பா, நம்ம வீட்டு வேலை நம்ம தானே செய்யணும். அம்மா வேற எப்படி ஆயிட்டாங்க, அதனால நம்மளே செஞ்சதுதான்.
ம் ம்
இது ஒரு சான்ஸ்.
ம் சரி, அடுத்து சான்ஸ் சான்ஸ் அவனுக்கு.
அவளுக்கு இது ஒரு சான்ஸ். ஏன்னா அப்பா செய்யறதுல குறியாவே இருக்கா. நான் வேணாம் வேணாம்னு சொன்னேன், அதனால நான் தான் செய்வேன் அப்படின்ட்டு குறியா இருக்கிறாங்க அம்மணி.
ம்
ஆமா
ஆ சரி.
பாத்து எண்ணெய் சட்டிட்ட பத்திரமா செய்டா.
ஆமா. இப்ப வந்து அப்பம் செய்யறதுக்கு நம்ம வந்து பச்சரிசி 2 மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்ப நம்ம மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். இப்ப நம்ம வந்து அரிசியில இருக்கிற தண்ணி நல்லா வடிச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். இப்ப நான் வந்து இந்த கிளாஸ்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன். அதே கிளாஸ்ல வந்து அரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம். இப்ப நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து நம்மளுக்கு வந்து பதம்லாம் நம்மளுக்கு வேணாம், வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இப்ப நம்ம இந்த வெல்லத்துல வந்து கொஞ்சமா தண்ணி ஊத்திக்கலாம். இப்ப இந்த வெல்லம் நல்லா கரையிட்டோம். இப்ப நம்ம அரிசியை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்ப வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். இப்ப அரிசியில நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி அரைக்க முடியும். இப்ப அதை வந்து ஆற வச்சுக்கலாம். இப்ப வெள்ளை பாகு நல்லா ஆறிடுச்சு. இப்ப நம்ம வந்து இந்த அரிசியில நம்ம வந்து ஊத்திக்கலாம். வந்து அரிசியில நல்லா ஊத்திக்கலாம். இப்ப நம்ம இதுல வந்து 2 வாழைப்பழம் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் போட்டோம்னா அப்போ நல்லா நல்லா சூப்பரா நல்லா பொசு பொசுன்னு இருக்கும். அதனால வாழைப்பழம் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு 2 வாழைப்பழம் போடுறேன். இப்போ இதை 4 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ தேங்காய் கால் மூடி எடுத்திருக்கோம், அதுவும் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் இப்போ இதுல நம்ம வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பாகை ஊற்றி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம போட்ட பொருள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பாகு ஊற்றி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இதில் பாகு ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம வந்து பாகு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணியா போயிடுச்சுன்னா அப்பம் வந்து ஒழுங்கா வராது, ரொம்ப சாஃப்டாக வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரிசி போட்டுட்டு நல்லா நைஸா அரைச்சிட்டு அப்புறமேட்டு நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாகு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நைஸா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்துல மாற்றிடலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா நைஸா இருக்கு.
இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போடுறதுனால நல்லா ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கணும், இந்த பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மேலே கொஞ்சமாக நம்ம வந்து சோடாப்பு போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சமாக சோடாப்பு போட்டிருக்கோம், வேணும்னா போட்டுக்கலாம். நம்ம போட்டோம்னா நல்லா நல்லா பொசு பொசுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம போட்டுட்டு நல்லா இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நிறைய ஊற்றிட்டோம்னா ஒன்னோட ஒட்டிக்கும். அதனால நம்ம வந்து ஒவ்வொன்றா பொரிச்சு எடுத்துக்கலாம். எப்படி நல்லா பொசு பொசுன்னு வருது. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா பொசு பொசுன்னு இருக்கு. ஊற்றும் போது அதுவே வந்து நல்லா அப்படி உப்பிட்டு வரும் பாருங்க. நல்லா சூப்பராக இருக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி கீது அதிகமாக போயிடுச்சு இல்லைன்னா ஊற்றும் போது அந்த மாதிரி பிரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக வந்து பச்சரிசி மாவு போட்டு நல்லா கலந்து ஊற்றிட்டிங்கன்னா சரியாக போயிடும். பாருங்க, நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். திருப்பி விட்டுட்டிங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் நல்லா ரெடி. சாமி கும்பிட்டு இப்போ மீதிலாம் ஊற்றிட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு இருக்கு.